உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்திலே முதலாவது வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டு வாசிக்க கேட்போம்.
துர்மார்கனுடைய வீடு அழியும், செம்மையானவனுடைய கூடாரமோ செழிக்கும். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழியுண்டு, அதன் முடிவோ மரண வழிகள்.
சரி, அப்போ இன்றைய நாள்ல நம்ம வந்து மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற அந்த வழியை பத்தி பார்க்க முடியாது. துன்மார்க்கனுடைய வீடு வீடும் செம்மையானவனுடைய கூடாரமும், இதுல பூமிக்குரிய வகையிலையும் ஆவிக்குரிய வகையிலும் பார்க்க போறோம். இப்போ துன்மார்க்கர் இன்றைக்கு உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க, நீதிமான்கள் சிலர் தான் இருக்கிறாங்க. அப்போ துன்மார்க்கர் வீடு பற்றியும் செம்மையானுடைய கூடாரம் பற்றியும் என்ன வேதத்துல பதிவு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அழிஞ்சு போகும் அப்படின்றது. ஒரே நாள்ல நடக்கிற நிகழ்வு கிடையாது இது. இது அவங்க துன்மார்க்கத்தை அதிகமா பரப்பும் போது கொஞ்சம் கொஞ்சமா வந்து பிறகு அது வந்து பெருசா போய் நின்று கடைசியில விளைவு அவங்களுக்கு வரும். ஒன்று ராஜாக்கள் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். துன்மார்க்கமா ஒரு மனுஷங்க வாழும் பொழுது நீதிமானுக்கு எதிராக அவங்க திரும்பும் போது தேவன் அவங்களுக்கு செய்யறது என்னன்னு சொல்றார்.
அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் கேட்டு துர்மார்கனுடைய நடக்கையை அவன் தலையின் மேல் சுமர பண்ணி அவனை குற்றவாளியாக தீர்க்கவும் நீதிமானுக்கு அவனுடைய நீதிக்கு தக்கதாய் செய்து அவனை நீதிமானாக்கவும் தக்கதாய் உமது அடியாரை நியாயம் தீர்ப்பீராக.
சரி, அப்ப எந்த ஒரு செயலும் யார் யார் எதை எதை செய்யறாங்களோ அதுக்கேற்றவாறு தான் அவங்களுக்கு கிடைக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது ஜெபம் பண்ணும்போது ஒரு ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது. துன்மார்க்கருடைய நடைய அவங்க தலையில் மேல திரும்பும்படி தேவன் கேட்கிறார். என்ன செய்யறாங்களோ அதன் தலையின் மேல சுமர பண்ணி அவங்களை குற்றவாளியாக தீர்க்கவும் நீதிமானுக்கு அவனுடைய நீதிக்கு தகுந்தவாறு ஒரு பலனை தேவன் தர்றார். ஒரு வசன குறிப்பு குறிச்சுக்கோங்க, அதை படிக்க வேண்டாம், ஏன்னா அது அதே மாதிரி தான் அது இருக்கு. ரெண்டு நாளாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், இதுவும் சேம் அதே வசனம் தான். துன்மார்க்கர்கள் வந்து கடைசி நேரங்கள்ல அவங்க துன்மார்க்கமா நடக்கிற வரைக்கும் தேவன் அப்படியே விடுறாரு. துன்மார்க்கன் அப்படியே விட்டுட்டு ஒரு நாள்ல வந்து மனிதர்கள்லாம் அறிந்து கொள்ளும்படி ஒரு வேலையை செய்யறாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா சங்கீதம் ஐம்பத்தி எட்டு பத்து. சங்கீதம் ஐம்பத்தி எட்டு பத்து.
பழிவாங்குதலை நீதிமான் காணும்போது மகிழ்வான், அவன் தன் பாதங்களை துன்மார்க்கனுடைய இரத்தத்திலே கழுவுவான்.
அப்போ பழிவாங்குதலை நீதிமான் காணும் காணும் போது அவன் மகிழ்வான், பாதங்களை துன்மார்க்கருடைய ரத்தத்தில் கழுவுவான் சொல்லும் பொழுது ஒரு நாள் அந்த நீதிமான் வந்து துன்மார்க்கருக்கு நடக்க வேண்டிய நிகழ்வுகளை அவன் பார்க்கிறான். அப்படி கொண்டு வரும்போது மனுஷங்க தேவனை குறித்து என்ன சொல்லுவாங்க? ஒரு நாள் துன்மார்க்கமா அவங்க அதிகமா நடந்துகிட்டே போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் தேவன் வந்து பழி வாங்குறத தொடர்றாரு. இப்ப பூமியில இருக்கிற மனுஷன் பாக்குறாங்க, இவங்களை எவ்வளவு துன்மார்க்கமா நடந்தாங்க, இப்ப எப்படி ஆகுறாங்க அப்படின்னு அவர் பாக்குறாரு. நீதிமொழிகள் இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபது நீதிமொழிகள் இருபத்தி நாலு இருபது மன்னிக்கணும், சங்கீதம் ஐம்பத்தி எட்டு பதினொன்னு.
அப்பொழுது மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டென்றும் மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான்.
அப்போ அப்போ துன்மார்க்கர்கள் வந்து ஒரு நாள்ல அவங்க பழிவாங்கப்படும் போதும் அவங்களுக்கு நீதியை சரி கட்டும் போதும் மனுஷங்க பாக்குறாங்க, இவங்க இவ்வளவு துன்மார்க்கமா நடந்தாங்களே, இன்னைக்கு அவங்களுக்கு எப்படி பதில் நடக்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க? தே பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான்றார். துன்மார்க்குடைய முடிவு கூட நல்லா இருக்காது. ஒரு செழிப்பா அவங்க ஓங்கி வளருவாங்க. செழிப்பா வளரும் போது அவங்க முடிவு பத்தி இப்போ நீதிமொழிகள் இருபத்தி நாலு இருபது வாசிங்க. நீதிமொழிகள் இருபத்தி நாலு இருபது.
துன்மார்க்கனுக்கு நல்முடிவு இல்லை, துன்மார்க்கனுடைய விளக்கு அணைந்து போகும்.
அப்ப முடிவு நீங்க பார்க்கும்போது ஆரம்பத்துல வந்து செழிப்பா இருக்கலாம், அவங்க அவங்க மனிதன் புகழும்படியான அவங்க வளர்ந்திருக்கலாம். ஆனா ஒரு நாள் அவங்க பார்க்கும்போது நல் நல் முடிவு இல்லைன்னு சொல்றாரு. அவருடைய விளக்கு அணைஞ்சு போகும்னா அவ்வளவுதான். அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய பிள்ளைகள், அவருடைய பாதை இதெல்லாம் கூட அணைஞ்சு போயிருக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் நீங்க படிச்சீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, விளக்கு தண்டை நீக்கி விடுவேன் அப்படின்றார். மனம் திரும்பாத பட்சத்துல விளக்கு தண்டை நான் அங்கிருந்து நீக்கிடுவேன்னு சொல்றார். இன்னும் துன்மார்க்கர்கள் அதிகமா ஆசைகளை பெருக பண்ணுவாங்க. சங்கீதம் எழுபத்தி மூணுல நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அவங்க சங்கீதம் எழுபத்தி மூணு நீங்க வாசிக்கும் போது ஆசாப் வந்து அது மேல ரொம்ப பொறாமையா இருக்காரு. துன்மார்க்கரை காணும் போது அதிக பொறாமையா இருக்காரு. அப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா எழுபத்தி மூணு ஒண்ணுல இருந்து ஒரு பத்து வசனம் வாசிங்க.
சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். ஆனாலும் என் கால்கள் தள்ளாடுதலுக்கும் என் அடிகள் சறுக்குதலுக்கும் சற்றே தப்பிற்று. துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகிய அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன். மரண பரியந்தம் அவர்களுக்கு இடுக்கண்கள் இல்லை, அவர்களுடைய பெலன் உறுதியாயிருக்கிறது. நகர்படும் வருத்தத்தில் அகப்படார்கள், மனுஷர் அடையும் உபாதையை அடையார்கள். ஆகையால் பெருமையை சரப்பணியைப் போல் அவர்களை சுற்றி கொள்ளும், கொடுமை ஆடையைப் போல் அவர்களை மூடிக்கொள்ளும். அவர்கள் கண்கள் கொழுப்பினால் எடுப்பாய் பார்க்கிறது, அவர்கள் இருதயம் விரும்புவதிலும் அதிகமாய் நடந்தேறுகிறது. அவர்கள் சீட்டு சீட்டு சீர்கெட்டு போய் அகந்தையாய் கொடுமை பேசுகிறார்கள், இருமாப்பாய் பேசுகிறார்கள். தங்கள் வாய் வானம் மட்டும் எட்ட பேசுகிறார்கள், அவர்கள் நாவு பூமி எங்கும் உலாவுகிறது. ஆகையால் அவருடைய ஜனங்கள் இந்த வழியாகவே திரும்புகிறார்கள், தண்ணீர்கள் அவர்களுக்கு பரிபூரணமாய் சுரந்து வரும்.
சரி, மூன்றாம் வசனத்துல துன்மார்க்கருடைய வாழ்வை தேவன் இப்படி செழிக்க பண்றாரு. இந்த பூமியில அவங்களுக்கு ஒரு வாழ்வை அவர் பாக்குறாரு, வீம்பு பண்றாங்க. அவங்க மேல இந்த ஆசாப் பொறாமையா இருக்காரு. என்ன பொறாமையா இருக்காருன்னு கேட்டீங்கன்னா, நாலாம் வசனத்துல மரண பரியந்தம் அவங்களுக்கு இடுக்குன்னு கிடையாது. பாருங்க, அவங்க சாகுற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு சோதனையோ மற்ற காரியமோ ஒண்ணு இல்லை. அவங்களுடைய பலன் உறுதியா இருக்கு. தேவன் அப்படி பலப்படுத்தலைன்னா அவங்க பலமா இருக்க முடியாது. எதுக்காக அப்படி அவங்களுக்கு துன்பமே இல்லாம இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவங்க அகப்படவே மாட்டாங்களாமா. ஐந்தாம் வசனத்துல நரற்படும் வருத்தத்தில் அகப்படார்கள், மனுஷரடையும் உபாதைகளையும் அடைய மாட்டாங்க. அவங்க அடையாதம தப்பிக்கிறபடினால ஒருவேளை பொய் சொல்லலாம், ஒருவேளை அவங்க ஏமாத்தலாம், எது வேணா செய்யலாம். அதனால அவங்க எப்படி கொள்றாங்கன்னா பெருமையா இருக்காங்க. பெருமை எப்படி இருக்குன்னா, சரப்பாணியை போல ஒரு அவர்களை சுற்றி கொள்ளும், கொடுமை ஆடையை போல மூடிக்கொள்ளும். அவங்க கண்கள் கொழுப்புனால் எடுப்பா பாக்குறது, அவங்க இருதயம் விரும்புவதிலும் அதிகமா நடந்து இருக்கிறது. அதனால ரொம்ப அகந்தையா இருக்காங்க, இருமாப்பா பேசுறாங்க. எவ்வளவு தூரத்துக்கு பேசுறாங்கன்னா வானம் மட்டும் வாய் எட்ட அளவுக்கு பேசுறாங்க, பூமி எங்கும் அவங்க உலாவுறாங்க. ஆனா இவங்களை நீங்க பாத்தீங்கன்னா கடைசியில் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அதான் நீதிமொழிகள் அந்த வசனத்துல பார்த்தோம், துன்மார்க்கனுக்கு நல்முடிவு இல்லைன்னு சொல்லி இருபத்தி நாலு இருபதுல பார்த்தோம். ஆனா அவங்களை கடைசியில என்ன ஆக்குறாருன்னு பாத்தீங்கன்னா, பதினெட்டாம் வசனம் படிங்க, எழுபத்தி மூணு பதினெட்டு பதினேழு பதினெட்டு.
உன் மனதை பாவிகள்.
சங்கீதம் எழுபத்தி மூணு பதினேழு பதினெட்டு. அவர்கள் முடிவை கவனித்து உணருமளவும் அது என் பார்வைக்கு விசனமாயிருந்தது. நிச்சயமாகவே நீர் அவர்களை சர்க்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழப்பண்ணுகிறீர். கடைசியில உங்களுடைய நிலைமை என்ன ஆகிறது? சர்க்கலான இடத்துல ஒருத்தரை தள்ளிவிட்டா என்ன ஆகும்?
பாருங்க, சறுக்கலான இடத்துல ஒரு தள்ளி விட்டா, ஒரு சமமான தடையில தள்ளி விட்டா என்ன ஆகும்? ஒருவேளை அவங்க எழுந்து எழுந்திருச்சிருப்பாங்க இல்லையா? எழுந்திருச்சிருப்பாங்க. ஆனா சறுக்கலான இடங்கள்னா எப்படி இருக்கும்? இந்த பிள்ளைங்க சறுக்கி விளையாடுறாங்க இல்லையா, அது மாதிரி உயரமானது இப்படி டவுனா ஏறக்குறைய வந்து செங்குத்தா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உயரமான பாறை ஒரு டிகிரி ஏறக்குறைய என்ன டிகிரி இருக்கும்? ஏறக்குறைய ஒரு தொண்ணூத்தி நாலு நாற்பத்தஞ்சு டிகிரி அல்லது ஐம்பது டிகிரி அறுபது டிகிரி அளவுல கோணத்துல சறுக்கலா இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். என்ன ஆகும்? அப்படி அங்க இருந்து சறுக்கும் போது அவங்கள உருண்டு வருவாங்க. ரொம்ப பள்ளத்துல மலையிலிருந்து வர்ற ஒரு பஸ் எப்படி உருளுமோ, ஒரு முறை உருளதோட வேகம் எடுத்துக்கிறோம். வேகம் எடுக்கிறதோட வேகமா உருளும், வேகமா உருளும். ஏன்னா ஒரு மலையிலிருந்து ஒரு கல்லை நீங்க முதல் உருட்டி விடும் போது சறுக்கலான இடத்துல முதல் லேசா உருளும், வர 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 போர்ஸா ரொம்ப வேகமா துள்ளி குதிச்சுட்டு ஓடுற மாதிரி ஓடும். அப்போ இந்த துன்மார்க்கமான மனுஷங்களை கடைசியில தேவனுடைய திட்டம் என்ன? சறுக்கலான இடத்துல நிறுத்தி தள்ளி விடும், அவ்வளவுதான். ஆனா அதனால இந்த இந்த மக்களை பார்க்கும்போது நம்ம பொறாமை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. துன்மார்க்கர் மேல நீ பொறாமை கொள்ளாதேன்னு சொல்லி வார்த்தை சொல்றாரு. இப்ப துன்மார்க்கருக்கு நீதிமொழிகள் இருபத்தி நாலு இருபதுல நல்முடிவு இல்லை, துன்மார்க்கருடைய விளக்கு அணைந்து போகும்னு சொல்றாரு. இந்த துன்மார்க்கர்கள்லாம் ஏன் இவ்வளவு செழிப்பா ஆஸ்தியெல்லாம் சேர்க்க வச்சுறாரு? உங்களுக்கு தெரியுமா? இந்த துன்மார்க்கமான மனுஷங்களை இவ்வளவு பெரிய ஆஸ்தியை பெருகு பண்ணி வீடு வாசல்லாம் கட்ட வச்சு அதிகமான செல்வங்களை கொடுத்து அவங்க விரும்புறதை காட்டிலும் அதிகமா எது கொடுத்திருக்காரு? தேவனுக்கு ஒரு நோக்கம் இருக்கு பாருங்க. நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். நீதிமொழிகள் பதிமூன்று இருபத்தி ரெண்டு.
நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான், பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும்.
அப்ப நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சொந்தத்தை வச்சு போகிறாரு. பாவியின் ஆஸ்தி யாருக்கு சேர்த்து வைக்கப்படுதாமா? நீதிமானுக்கு. பாவியின் ஆஸ்தி நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும். ஆச்சரியமா இல்லையா? அப்ப தேவன் இந்த துன்மார்க்கனுக்கு இவ்வளவு பெரிய ஆஸ்தியை கொடுக்கும் போது இன்னைக்கு இந்த நடிகர்கள், அமைச்சர்கள், திருடர்கள், துன்மார்க்கமா வாழ்றவங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுக்குறாங்க? கோடிக்கணக்கில். இவங்க மற்றவங்க டொனேட் பண்ணும்போது என்ன பண்றாங்க? கோடிக்கணக்கில், லட்சக்கணக்கில் பண்றாங்களா? பண்றாங்க. பாருங்க பாருங்க, திடீர்னு ஒரு நாள்ல வந்து அவங்களுக்கு நலிந்து போறாங்க, அல்லது பலமா இருக்காங்க, அல்லது அவங்களுக்கான ஆஸ்திகளை ஒரு ட்ரஸ்டுக்கு எழுதி வச்சுட்டு போவாங்க. அப்ப தேவனுடைய திட்டம், அவங்க பூமியில வாழும்போது துன்மார்க்கமா வாழ்றாங்க, ஆஸ்தியை நிறைய கொடுத்தாரு. அவங்க யாருக்கு சேர்த்து வைக்கிறாங்க? நீதிமானுக்காக. அப்படி இருக்குதான்னு சில உதாரணத்தை பார்ப்போம் பாருங்க. ஒரு பிரசங்கத்துக்கு சில உதாரணங்கள் செம்மையா இருக்கும். அது மாதிரி ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். உபாகமம் ஆறாம் அதிகாரம் பத்துல இருந்து பனிரெண்டு. உபாகமம் ஆறாம் அதிகாரம் பத்துல இருந்து பன்னிரெண்டு வரைக்கும் படிங்க.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களாகிய உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பிரவேசிக்க பண்ணும்போது நீ கட்டாத வசதியான பெரிய பட்டணங்களையும் நீ நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களாலும் நிரம்பிய வீடுகளையும் நீ வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும் நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தியாகும் போதும் நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு.
சரி, இப்போ தேவன் என்ன செய்றாருன்னா அவங்களுடைய பிதாக்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணார். நம்ம என்ன தலைப்புல பாக்குறோம்னா துன்மார்க்கனையும் நீதிமானையும் பார்க்கிறோம். அப்போ துன்மார்க்கனுடைய ஆஸ்தியை இவ்வளவு பெருக பண்ணி இவ்வளவு பணங்களை அவன் விரும்பினதை விட அதிகமா தேவன் கொடுத்தார் இல்லையா? நோக்கம் நீதிமானுக்காக சேர்த்து வைக்கிறார். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றோம். இஸ்ரவேல் மக்களுக்காக ஆணையிட்டு கொடுத்தார். அந்த ஆணையிட்டு கொடுத்த தேசத்துல இவங்க இவங்களுக்கு கொடுக்கிற அந்த காரியம் யார் கொடுத்தது? ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, நீ கட்டாத வசதியான பெரிய பட்டணங்களையும். ஒரு வார்த்தை இருக்கா? பதினோராம் வசனத்துல நீ நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களாலும் நிரம்பிய வீடுகளையும் நீ வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும் நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒளிவு தோப்பங்களையும் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தி ஆகும் போது என்ன செய்யக்கூடாது, மறக்க கூடாதுன்னு சொல்றாரு. இப்ப பாருங்க, இவங்க பணம் சேர்த்து வைக்கல, இவங்க அந்த வீட்டை அலங்கரிச்சு வைக்கல, இவங்க தோட்டம் போட்டு வைக்கல. ஆனா இவங்க யாரு? இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பாவியான மனுஷங்களா அல்லது நீதியான மனுஷங்களா என்ன நம்ம மறுபடியும் பார்ப்போம். யோசுவா புஸ்தகம், யோசுவா இருபத்தி நாலாவது அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதிமூணு வரைக்கும். யோசுவா இருபத்தி நாலு பதினொன்னுல இருந்து பதினாலு வரைக்கும்.
பின்பு யோர்தானை கடந்து எரிகோவுக்கு வந்தீர்கள். எரிகோவின் குடிகளும் எமோரியரும் பெரிசியரும் கானானியரும் ஏத்தியரும் கிர்காசியரும் ஏவியரும் எபூசியரும் உங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினார்கள். ஆனாலும் அவர்களை நான் உங்கள் கையில் ஒப்புக்கொடுத்தேன். எமோரியரின் இரண்டு ராஜாக்களையும் உங்கள் பட்டயத்தாலும் உங்கள் வில்லாலும் நீங்கள் துரத்தவில்லை. நான் உங்களுக்கு முன்பாக குளவிகளை அனுப்பினேன், அவைகள் அவர்களை உங்கள் முன்னின்று துரத்திவிட்டது. அப்படியே நீங்கள் பண்படுத்தாத தேசத்தையும் நீங்கள் கட்டாத பட்டணங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவைகளில் குடியிருக்கிறீர்கள். நீங்கள் நடாத திராட்சை தோட்டங்களின் பலன் பலனையும் ஒலிவத்தோப்புகளின் பலனையும் புசிக்கிறீர்கள் என்றார்.
சரி, அப்ப இந்த பாவியான இந்த மனுஷங்களுடைய ஆஸ்தி எல்லாம் சேர்த்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கிறார்.
இப்ப நீங்க கொடுக்கும் போது நீங்க எப்படி நடந்து கொள்ளணும்னு சொல்றாரு பாருங்க பதினாலாம் வசனத்துல. பதினாலு.
ஆகையால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவரை உத்தமமும் உண்மையுமாய் சேவித்து உங்கள் பிதாக்கள் நதிக்கு அப்புறத்திலும் எகிப்திலும் சேவித்த தேவர்களை அகற்றிவிட்டு கர்த்தரை சேவியுங்கள்.
சரி, அப்ப சொல்றாரு, அந்த மாதிரி ஜனங்கள் நீங்க பார்க்கும்போது அவங்க நல்லவங்களா அல்லது பாவிகளான்னு பாத்தீங்கன்னா அவங்க சேவித்த தேவர்களை நீங்க அகற்றிருங்க. அப்படியானா அது என்ன தேவர்கள்? அது சிலை, சிலைகள், விக்கிரகங்கள். அப்ப இந்த மக்கள் பாவிகளா நீதிமான்களா? அக்கிரமமான மக்கள். ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஆதியாகமம் பதினைந்து பதினாறு. ஆபிரகாம் சொல்லும் போது சொல்றாரு, அவங்கள ஒரு நாள் துரத்துவேன். இப்ப துரத்துறதுக்கு முன்னாடி இன்னும் அவங்களை ஏன் துரத்தலைன்னு ஒரு காரணத்தை சொல்றாரு.
நாலாம் தலைமுறையிலே அவர்கள் இவ்விடத்துக்கு திரும்ப வருவார்கள், ஏனென்றால் எமோரியருடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை என்றார்.
அப்படியானா அவங்கள துரத்தும் போது ஏத்தியர், எமோரியர், கிர்காசியர், ஒரு ஏழு விதமான ஜாதி, இவங்களுடைய அக்கிரமம் இன்னும் என்ன செய்யலையாமா? எமோரியருடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகல. அப்படியானா அவங்களை துரத்துறதுக்கான காரணம் என்ன? என்னென்ன பாவம்லாம் செஞ்சாங்க பாருங்க. இந்த ஆசியை எடுத்து தான் யார் கொடுக்கிறாரு? ஐயோ, அப்ப நம்ம பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு புதிய ஏற்பாட்டு நாட்கள்ல புறஜாதிகள்கிட்ட வாங்கக்கூடாது, மற்ற மற்ற மக்கள்கிட்ட நம்ம கையேந்தி எதுவும் நிக்க கூடாதுன்னு சொல்லி தேவன் சொல்றாரு. ஆனா இவங்க எவ்வளவு பட்ட மக்கள்? இவங்க ரொம்ப பொல்லாத மக்கள். எவ்வளவு பெரிய பொல்லாப்ப செஞ்சாங்க பாருங்களேன். உபாகமம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பதினாலு வரைக்கும்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் நீ போய் சேரும்போது அந்த ஜாதிகள் செய்யும் அருவருப்புகளின்படி செய்ய கற்றுக்கொள்ள வேண்டாம். தன் மகனையாவது தன் மகளையாவது தீக்கடக்க பண்ணுகிறவனும் குறி சொல்லுகிறவனும் நாள் பார்க்கிறவனும் அஞ்சனம் பார்க்கிறவனும் சூனியக்காரனும் மந்திரவாதியும் சன்னதக்காரனும் மாயவித்தைக்காரனும் செத்தவர்களிடத்தில் குறி கேட்கிறவனும் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டாம். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். இப்படிப்பட்ட அருவருப்புகளின் நிமித்தம் உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உன் முன்னின்று துரத்தி விடுகிறார்.
பதிமூணு பதினாலு.
உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ உத்தமனாய் இருக்க கடவாய். நீ துரத்திவிட போகிற இந்த ஜாதிகள் நாள் பார்க்கிறவர்களும் குறி சொல்லுகிறவர்களுக்கும் செவி கொடுக்கிறார்கள். நீ அப்படி செய்கிறதற்கு உன் தேவனாகிய கர்த்தர் உத்தரவு கொடார்.
அப்போ ஒரு கேள்வி நம்ம கேட்டோம், துன்மார்க்கருடைய ஆஸ்தி எடுத்து நீதிமானுக்கு கொடுக்கிறாரு.
அந்த மக்கள் எந்த அளவுக்கு துன்மார்க்கமா இருந்தாங்கன்னா, அந்நிய ஜாதியா இருக்கிறாங்க, தேவனை சேவிக்கல, தேவன் அல்லாத சிருஷ்டியை தொழுது சேவிக்கிறாங்க, அவங்க அருவருப்பு செய்யறாங்க, மகனையும் மகளையும் தீக்கடக்க பண்றாங்க. பத்தாம் வசனத்துல குறி சொல்றவங்களை அவங்க தேடுறாங்க, நாள் பார்க்கறாங்க, அஞ்சனம் பார்க்கறாங்க, சூனியம் பண்றாங்க, மந்திரவாதம் செய்யறாங்க, சனதம் சொல்றாங்க, மாயவித்தை செய்யறாங்க, செத்தவங்ககிட்ட குறி கேட்கிறாங்க. இவ இவங்களை தான் துரத்தி விடுறாரு. பாருங்க, இவங்க பணத்தை எடுத்து தான் யார் கொடுக்குறாரு? நீதிமான்களுக்கு. ஆச்சரியமா இல்ல? பாருங்க, அப்ப அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து வச்சுட்டு ஒரு நாள்ல இவ்வளவு பெரிய பாவியான மனுஷங்கிட்ட, இப்படி பெரிய பாவியான மனுஷன் நாம கொடுத்தா வாங்குவோம், நேரடியா கொடுத்தா வாங்குவீங்க? வாங்க முடியாது. வாங்கினா அந்த பொல்லாப்பு நமக்கு வரும், வாங்க மாட்டோம். ஆனா தேவனே கொடுக்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? பாருங்க, தேவன் அவங்கள துரத்தி விட்டுட்டு இதெல்லாம் எடுத்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். பாருங்க, அப்போ அண்ணா ஒரு காரியத்தை சொல்றாரு, இவங்க இவங்களை மாதிரி நீங்க என்ன செய்யக்கூடாது, நடக்கக்கூடாது. எதுக்காக துரத்துறேன்னா இந்த காரணங்களுக்காக துரத்துறேன் என்று தெளிவா சொன்னார். ஏன்னா பதிமூணு பதினாலு சொல்றாரு, நீ உத்தமனாயிரு, துரத்தி விட போகிற அந்த ஜாதிகள் வந்து பதினாலாம் வசனத்துல நாள் பாக்குறாங்க, குறி சொல்றாங்க, செவி கொடுக்கறாங்க, நீ செய்யறதுக்கு நான் என்ன செய்ய மாட்டேன், இடம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். அப்படியானா இன்றைக்கு கூட நிறைவேற்றாரா? நிச்சயமா. பாருங்க, இன்னைக்கு நீங்க போகும்போது நீங்க ஒன்று யோவான்ல படிச்சீங்கன்னா புறஜாதிகளிடத்தில் ஒன்றும் வாங்கக்கூடாது சொல்றாரு. ஒன்று யோவான் நீங்க வாங்குறதுக்கும் அவங்கள கொடுக்க வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு பாருங்க. ஆஹ் மன்னிக்கணும், ரெண்டு யோவான், இன்னும் மன்னிச்சுக்கங்க, மூன்று யோவான் ஏழாவது வசனம்.
ஏனெனில் அவர்கள் புறஜாதியாரிடத்தில் ஒன்றும் வாங்காமல் அவருடைய நாமத்து நிமித்தம் புறப்பட்டு போனார்கள்.
புறஜாதியாரிடத்துல ஒன்றும் வாங்காமல் இருக்கீங்களா? பாருங்க, நீங்க வாங்குறதுக்கும் கேட்டு வாங்குறதுக்கும் அவங்க கொடுக்கறதுக்கு வித்தியாசம் இருக்கா? இருக்கு. ஒரு ட்ரஸ்ட் அமைக்கும் போது நீங்க எல்லாருக்கும் உதவி செய்யறதுக்கு கேட்டு வாங்கலாம், அது வேற காரியம். ஆனா மற்ற காரியங்களை வந்து புறஜாதி இடத்துல ஒன்றும் வாங்காமல் என்று சொல்றார். ஒன்றும் வாங்காமல் புறப்பட்டு போனார்கள். அப்படியானா இன்றைக்கு அவங்க நீங்க கொடுக்கும்போது என்ன பண்ணுவீங்க? இன்று நிறைவேறத்தான் செய்யுது. தேவனே அப்படிப்பட்ட மக்களுக்கு இன்றைக்கு வந்து இந்த அரசாங்கம், அரசாங்கத்துல நீங்க இணைச்சுக்கிட்டீங்கன்னா அரசாங்கம் இன்னைக்கு ஊழியக்காரங்களுக்கு சம்பளம் கொடுக்குதா? கொடுக்கலையா? பாருங்க, இந்து கோயிலுக்கு சம்பளம் கொடுக்குது, கிறிஸ்தவங்களுக்கு சம்பளம் கொடுக்குது கொடுக்குது ஒவ்வொரு மக்களுக்கு தேவாலயங்களையும் கட்டி கொடுக்குது, எருசலேம் போறதுக்கு பணத்தை செலவழிக்குது, இன்னைக்கு சம்பளம் கொடுக்குது. அவங்கெல்லாம் அந்த பணங்கள் எப்படிப்பட்டதுங்க? நல்ல பணமா?
பாருங்க, இதெல்லாம் என்ன சொல்லுது நமக்கு வந்து பாருங்க, ஒரு ஒரு காரியத்தை ஒருத்தர் கொடுக்கறதுக்கும் நீங்க ஒண்ணு வாங்குறதுக்கும் கேட்டு வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப தேவனானவர் இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்தார். பிதாக்களுக்கு ஆணையிட்டு தேசத்துல இந்த மக்கள் பயங்கரமான மக்கள். பாருங்க, கட்டாத வீடு எதுல எதுல கட்டினது? அஞ்சனம் பார்த்து, நாள் பார்த்து, குறி சொல்லி கட்டின வீடு. அவங்க அவங்க நிரப்பின அந்த வீட்டினுடைய சொத்துக்கள் எப்படிப்பட்டதுங்க? அந்நிய தேவர்களை சேவித்து சம்பாரிச்சது, துன்மார்க்கமா வாழ்ந்து சம்பாரிச்சது. அதை எடுத்து யார் கொடுத்தாரு? நீதிமான்களுக்கு. பாருங்க, இப்படி சில வேலைகளை இன்றும் செய்கிறார். ஆவிக்குரிய வகையிலும் செய்கிறார். ஆவிக்குரிய வகையிலும் செய்கிறார் என்ற ஒரு வசனம் சொல்றேன் பாருங்களேன். யோவான் எழுதின சுவிசேஷம், அது புறஜாதிகள் சொல்ல முடியாதுங்க, பிரயாசத்துக்கு தொடர்பான சில வாக்கியங்கள். ஆஹ் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்யும் போது எத்தனை மக்கள் வந்து கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்திருப்பாங்க? கொடுக்கிறவங்க நிறைய பேர் இல்லை. நிறைய பேரு பாரம்பரிய யூதர்கள். பாருங்க, சில மக்கள் புறஜாதிகள். புறஜாதிகிட்ட ஒண்ணும் வாங்கக்கூடாது, கண்டிப்பா வாங்கிக்க மாட்டாரு. ஆனா பாரம்பரியமாக தேவனை சேவிக்காத, உண்மையா இல்லாத மக்கள்கிட்ட தான் அங்க இருக்கு. ஆஹ் அது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த வசனம் நான் என்ன வசனம் தெரியுங்கன்னா, ரைட், ஓ யோவான் நாலு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு. இது பணம் வாங்குறத பத்தியோ பொருள் வாங்குறத பத்தி இல்லைங்க. நீங்க பிரயாசப்பட படாததை அறுவடை செய்யறதுக்கு ஒருத்தர் அனுப்புறாரு. ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி இருக்குது.
விதைக்கிறவன் ஒருவன், அறுக்கிறவன் ஒருவன் என்கிற மெய்யான வழக்கு சொல் இதனாலே விளங்குகிறது. நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்றார்.
அது பாவம் இருக்காதா? யாரோ பிரயாசப்பட்டதை போய் நாம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா அது ஒரு அநியாயமாய் தோணலையா? பாருங்க, நீங்க போய் அதை கொள்ளையடிச்சீங்கன்னா அநியாயம் தான் அது. தேவனே உங்களுக்கு கொடுக்கும்போது என்னவா இருக்காது? நீங்க ஒண்ணும் செய்ய முடியாது. பாருங்க, நான் உங்களை ஒரு குழப்பம் உண்டாக்கி ஒரு மனுஷங்க உங்களை குழப்பி விட்டு வேலை செஞ்சா அது தவறு. தேவனே ஒரு வேலை செய்யும் போது தேவனே கொடுக்கிறேன்னு சொல்றாரு பாருங்க. ஒரு நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன், மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்கள் பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள். யார் கொடுத்தது அப்போ? தேவனே கொடுக்கிறாரு. இவங்க அவ்வளவு குழப்பம் உண்டாக்கி கெடுத்து பெற்றாங்களா, இல்ல தேவனே கொடுத்தாரா? தேவனே கொடுத்தாரு. நீங்க குழப்பத்தை உண்டாக்கி கெடுத்து பெற்றீங்கன்னா அது பாவம். ஆனா தேவனே அவங்ககிட்ட இருந்து புடுங்கி நம்மகிட்ட கொடுத்தாருன்னா அது என்ன இல்லது? அதை வந்து ஒண்ணும் சொல்லி கொடுத்திருக்காரு. பாருங்க, ஒரு விதிமுறை வந்து சரியா இருக்கு. அப்ப இன்றைக்கு நம்ம புறஜாதிகிட்ட நாம ஒண்ணும் வாங்க முடியாது. அதே நேரங்கள அவங்க கொடுத்தாங்கன்னா, இங்க வர்றாரு புறஜாதி, ஒரு புறஜாதி மனுஷன் வர்றாங்க, ஒரு காணிக்கை பையில ஒரு பெரிய தொகையை போடுறாங்க. வேணாம் வேணாம் சொல்லிடுவீங்களா? நீங்க சொல்லுவீங்களா? தெரியுமா நமக்கு? தெரியாது. இல்ல இல்ல அதை பார்த்து இது நீங்க போட்டதான் இருக்கும், என்னை மக்கள் இவ்வளவு போட மாட்டாங்க, நீங்க தான் போட்டிருப்பீங்க, திருப்பி கொடுத்துருவீங்களா? இல்ல.
பாருங்க, அவங்க நம்பிதான் போட்டிருக்காங்க. நீங்க கேட்டு வாங்குறதுக்கும் அவங்க கொடுக்கறதுக்கும் வித்தியாசத்தை தேவன் வச்சிருக்காரு. இப்ப அவங்களா கொடுக்கும் போது தேவனுடைய வேலை அது. நாமளா கேட்கும் போது நம்முடைய ஆசை விருப்பத்தை சட்டத்தை மீறி வேலை செய்யறோம். தேவன் பிரயாசப்பட்டு மற்றவங்க பிரயாசப்பட்டதை மற்றவங்களுக்கு கொடுக்கறது தேவனுடைய வேலை. ஆனா மற்றவங்க பிரயாசப்பட்டதுல போய் நீங்கள் நானும் ஒரு குழப்பத்தை உண்டாக்கி பிரிவினை உண்டாக்குனா அது பாவம். ஒரு வித்தியாசம் இருக்கு. அப்படியானா நம்ம பாக்குற அந்த பகுதியை முடிச்சிருவோம். நீதிமான்களுக்காக தேவன் துன்மார்க்கமாய் வாழுகிற சில காரியங்களை செய்றார். தேவன் தேவன் மக்களுடைய ஆசையை எடுத்து கொடுக்கிறார். அப்ப இந்த துன்மார்க்கமான மக்கள் எவ்வளவு கொடுமையா சம்பாதிக்கிறாங்க, தேவனுக்கு எதிராக இருக்காங்க, துன்மார்க்கமா வாழ்றாங்க. அந்த ஆசையெல்லாம் தேவன் பெருக வச்சுட்டு ஒரு நாள்ல அதை பிடுங்கி யார் கொடுக்காருங்க? நீதிமானுக்கு கொடுக்கிறாரு. இது இந்த நீதிமொழிகள் பழைய ஏற்பாடு சட்டம் கிடையாது. அப்போ பழைய ஏற்பாடு நியாயப்பிரமாணத்துல அப்படி சட்டமும் கிடையாது வந்து. ஆனா இது இன்றைக்கும் கூட நிறைவேறி கொண்டுதான் இருக்கிறது. இன்றைக்கும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க, அது மாதிரி நடக்கதான் செய்யுது பாருங்க. ஆனா ஒரு காரியத்தை நீங்க அதுக்காக போய் என்ன செய்ய முடியாது, புறஜாதிகள்கிட்ட கையேந்த கூடாது. அது வேதத்துல இல்லை. ஆனா அவங்க வந்து உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா நீங்க தடை செய்ய உங்களுக்கு அதிகாரமும் இல்லை. எந்த புறஜாதியானும் சரி, எவனோ வந்து அப்பம் சாப்பிடுறான், நீங்க சாப்பிட வேணாம் சொல்லி தடுக்கிறதுக்கு எந்த அதிகாரமும் உங்களுக்கு இல்லை. கொடுக்குறான் கொடுக்க வேணாம் சொல்றதுக்கு அதிகாரமும் உங்களுக்கு கிடையாது. பாருங்க, நீங்க கேட்கறதுக்கு தான் அதிகாரம் கிடையாது, நான் கேட்கறதுக்கு அதிகாரம் கிடையாது. ஏன்னா அது ஒன்றும் வாங்காமல் புறப்பட்டு என்ன செய்தாங்க, போனாங்க. அப்ப துன்மார்க்கமா வாழ்ற மக்களை எடுத்து ஆசி எடுத்து யார் கொடுக்காருங்க? நீதிமானுக்கு கொடுக்கிறாரு. இன்றும் செய்வார், இன்றும் கர்த்தர் செய்து கொண்டுதான் இருக்கிறார். ஆகவே நீங்கள் கேட்பதற்கும் கர்த்தர் கொடுப்பதற்கும் வித்தியாசத்தை காண வேண்டும். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. கர்த்தருடைய இரக்கமும் அன்பும் நம்மோடு இருக்கட்டும்.